Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கா, நம்மளுடைய தக்காளியில் வெயில் காலத்தில் அதிகமான சாறு உறிஞ்சக்கூடிய பூச்சியினுடைய தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் வந்து விவசாயிகள் வந்து ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டு லாஸ் வரத்துக்கான காரணங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா சாறு உறிஞ்ச பூச்சிகள் வந்துச்சுன்னா வந்து அதனுடைய குவாலிட்டியும் சரி அதனுடைய ஈல்டும் சரி டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா பாதிச்சிரும். இது கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்ன காரணம் அப்படின்னாக்கா, இதனுடைய மல்டிப்ளிகேஷன் ரேஷியோ, அதாவது இனப்பெருக்க உற்பத்தி திறன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் வெயில் காலத்தில். ஸோ நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு இல்லை மருந்து தெளிச்சுட்டு நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா திரும்ப அதனுடைய பூச்சி தாக்குதல் அப்படியே இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மானிட்டர் பண்ணி அதுக்கு கரெக்டான மருந்தை வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கில் நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செடியை வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலத்தில் இருந்து அந்த பூச்சி தாக்குதலிருந்து கண்டிப்பாக பா பாதுகாக்கலாம். சரிங்களா? மெயினாக வந்து தக்காளியிலன்னு பொறுத்த வரைக்கும் வெயில் காலத்தில் மூன்று வகையான பூச்சியினுடைய தாக்குதல் ரொம்ப சிவியராக இருக்கும். ஸோ ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஃப்ளைனுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா செ செம்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதாவது ரெட் மைட்ஸ், ரெட் மைட்ஸ்னுடைய தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா த்ரிப்ஸு வால்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, த்ரிப்ஸினுடைய தாக்குதலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவரை ட்ராப் பண்ண பண்ண செய்யும், காயை வந்து பார்த்திங்கன்னா வந்து குவாலிட்டி இல்லாமல் செய்யும். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பாதிப்புகளை உண்டு பண்ணும். ஒயிட் ஃப்ளை வந்து பார்த்திங்கன்னா இலையில இருக்கக்கூடிய சாரெல்லாம் உறிஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிவியர் டேமேஜ் உண்டு பண்ணக்கூடியது இது மூணுமே. ஸோ இதை ஒன் பை ஒன்னாக நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், ஸோ செடியை வந்து எப்படி சேஃபாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஃப்ளை ஒயிட் ஃப்ளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சின்ன செடியிலிருந்தே இதனுடைய தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஸோ இது வந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா செடி அடிக்கு அடி இலையில தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். நீங்கள் இமேஜில் பார்க்குற மாதிரி இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுற போது கண்டிப்பாக நீங்கள் இது கூட வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கான் பேஸ்டு ஒட்டு பசை வந்து சேர்க்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா வெட்டர், ஸ்ப்ரெடர், ஆக்டிவேட்டர் மூணு வேலையை வந்து செய்யும். ஸோ அது கூட நம்ம கொடுத்துருக்கக்கூடிய டாட்டா கிளாஸ்டோ அப்படின்ற ஒரு மாலிக்குலும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அஸ்டமோ ப்ரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுடரும், இது ரெண்டுத்தையும் சேர்ந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னாக்கில் ஒயிட் ஃப்ளைக்கு நல்லா எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ரெண்டு சைடும் செடிக்கு வந்து ரெண்டு பக்கமும் அடி இலையில் படுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணணும். அப்போ தான் வந்து இதனுடைய கண்ட்ரோல் நல்லா இருக்கும். இதை அடித்து திரும்ப ஒரு ஒன் வீக்கில் நீங்கள் ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னாக்கில் அதனுடைய தாக்குதல் டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரெஸ்ட் ஆயிரும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுங்க. அது கூட ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா காமனாக எந்த சக்கிங் பெஸ்ட்டாக இருந்தாலும் நீங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா yellow sticky trap, blue sticky trap காமனாக நீங்கள் வந்து தோட்டத்தில் வச்சுருங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு ரிசல்ட் இருக்கும் ச சக்கிங் பெஸ்ட்டுக்கு. இதில் வந்து நிறைய அடல்ட்டெல்லாம் வந்து ஒட்டிக்கிறதுனால அந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்கம் பண்ணுறதனுடைய தாக்குதல் கம்மியாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன் ஒரு ஒரு மெத்தடு வந்து உங்களுக்கு வந்து பயாலஜிக்கல் மெத்தடாக நல்லாயிருக்கும். ஸ்ப்ரே பண்ணுறதுனுடைய எஃபிஷியன்சி வந்து குறையும்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெட் ஸ்பைடர் மேட்டுன்னு நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணும் அப்படின்னாக்கல, இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அடி இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். நீங்கள் இமேஜில் பார்க்குற மாதிரி சிகப்பு கலராக இருக்கும். ஒரு இலை வெயில் காலத்தில் தான் இதனுடைய மல்டிப்ளிகேஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் கழிச்சிட்டு விட்டு பார்த்தீங்கன்னாக்கல இதனுடைய தாக்குதல் ரொம்ப சிவியராக இருக்கும். அடி இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே வெப்பு ஃபார்ம் ஆன மாதிரி கூடு கூட சின்ன சின்ன சின்னசாக இருக்கும். நீங்கள் அதை எடுத்து இலைகளை மைனூட்டாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும் இதனுடைய தாக்குதல் இருக்குன்றதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நார்மல் செடி இருக்கிறத விட அப்பியரன்ஸ் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். செடி வந்து ரொம்ப டல் ஆகும். செடி வந்து லைட்டாக ப்ரௌனிஷ் கலரில் சேஞ்ச் ஆகும். ஸோ அப்படி இருக்கிற போது நீங்கள் செடியில் மைட்ஸ் தாக்குதல் இருக்குது, செம்பேனுடைய தாக்குதல் இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வெயில் காலத்தில் இதனுடைய தாக்குதல் சிவியராக இருக்கும். இலையில அடியில் நீங்கள் பிடுங்கி பார்த்தீங்கன்னா இதனுடைய தாக்குதல் பேன் வந்து அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். சிகப்பு கலரில் மூவ் ஆகும். இந்த மாதிரி காய் ரொம்ப சிவியர் கண்டிஷன்ல காயிலையும் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, இது சல்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்ரான்னு சொல்லிட்டு பேயரில் ஒரு கம்பெனி மருந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா மைட்ஸுக்கு நல்ல எக்ஸலண்ட்டான ரிசல்ட் இருக்கும். ஸோ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் டைமில் இலைக்கு அடியில் நல்லா படுற மாதிரி கூட வெட்டிங் ஏஜென்ட் சேர்த்து ஸ்ப்ரே பண்ணுங்கள், நல்லா ரிசல்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா த்ரப்ஸு, வால்பெயின். ஸோ இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவியரான பெஸ்ட்டு, ரொம்பவே ஃபாஸ்ட் மல்டிப்ளிகேஷன் ஆகக்கூடிய ஒரு பெஸ்ட்டு தான் இதுவுமே. இதை கண்ட்ரோல் பண்ணுறது கொஞ்சம் சிவியரான ப்ராசஸ் தான். ஏன்னா ஃபிஃப்டீன் டேஸ்க்கு ஒன்ஸ் இதனுடைய லைஃப் சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பீரியடிக்கலாக இதுக்கும் நீங்கள் ஸ்ப்ரே கொடுக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி yellow sticky trap, blue sticky trap தோட்டத்தில் வச்சுருங்க. இதனுடைய தாக்குதல் வந்து குறையும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போனஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து இருக்குது. இது எல்லாமே நம்ம சொல்கிறது எல்லாமே அட்வான்ஸ் மாலிகுல் தான். இப்போ வந்திருக்கக்கூடிய நியூ டெக்னாலஜி மாலிகுல் தான். இது எல்லாமே நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். எக்ஸ்போனஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுது. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் த்ரிப்ஸுக்கு நல்லாயிருக்கும், மற்ற சக்கிங் பெஸ்ட்டுக்குமே நல்ல கண்ட்ரோல் இருக்கும். புழு இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். எக்ஸ்போனஸ் மட்டும் நீங்கள் தனியாக அடிச்சிங்கன்னா நல்லாவே ரிசல்ட் இருக்கும். ஸோ இது வந்து த்ரிப்ஸுக்கு நல்லாவும் ரிசல்ட் இருக்கும். இதுவும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம சக்கிங் பெஸ்ட்டு நீங்கள் ஒன் பை ஒன்னாக கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணி இது பண்ணிங்கன்னா கிராப் நல்லா எடுக்கலாம். செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இலை குறுங்கி வராமல் நல்லா வந்து வீரியமாக வரும். Thank you friends.